நான் பார்த்து பிரமித்த ஒரே நடிகை அவங்க தான், வாயை பிளந்துட்டேன். இந்த மாதிரியா நடிகை சில்க் ஸ்மிதா பற்றி நடிகை kushbu பார்த்தீங்கன்னா மனம் திறந்து ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. சில்க் ஸ்மிதா பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் தவிர்க்கவே முடியாத ஒரு ஆளுமை. ரஜினிகாந்த், கமலஹாசன் உள்ளிட்ட பல நடிகர்களுடைய நடிச்சிருந்த அவங்க கண்களாலேயே கவர்ச்சியை காமிச்சு கரங்கடித்தவங்க. அதனால தான் அவங்களுக்கு இன்னைக்கு வரைக்குமே பலருமே ரசிகர்களாக இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை தொடர்பான திரைப்படங்களும் அவங்களுடைய புகைப்படங்கள் திரைப்படங்கள்லையுமே பயன்படுத்தப்பட்டுட்டு வருது. இந்த சூழலில் தான் அவங்க குறித்து நடிகை kushbu பேசியிருக்கிற விஷயமே சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. காந்த கண்ணழகி, திராவிட பேரழகி இந்த மாதிரியா புகழப்பட்டவங்க தான் சில்க் ஸ்மிதா. விஜயலட்சுமி அப்படிங்கிற இயற்பெயர் கொண்ட சில்க் ஸ்மிதாவுக்கு ஆந்திரா தான் பூர்வீகம். குடும்ப வறுமை காரணமாக தமிழ்நாட்டுக்கு வந்து சினிமாவுக்குள்ள நுழைந்த அவங்க அதுக்கப்புறமா இந்திய சினிமாவையே ரூல் பண்ணது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். சில்க் கால்ஷீட் கிடைச்சாவே போதும், அந்த படமே வெற்றி பெற்றிடும் அப்படிங்கிறதே அப்போதைய நிலைமையாக இருந்துச்சு. தமிழ் சினிமாவில் பல கவர்ச்சி நடிகைகள் வந்திருக்கிறாங்க, வந்துக்கிட்டும் இருக்கிறாங்க. ஆனால் அந்த கவர்ச்சியை அழகாகவும் அளவாகவும் உடலில் மட்டும் இல்லாமல் கண்கள்லையுமே காட்டுறது சில்க் ஸ்மிதாவால் மட்டும்தான் முடிஞ்சுது. தமிழில் அவங்க வினு சக்கரவர்த்தி இயக்குன வண்டி சக்கரம் படம் மூலியமாக அறிமுகமானாங்க. முதல் படத்தில் அவங்க ஏற்றிருந்த சில்க் அப்படிங்கிற கதாபாத்திரத்துக்கு ரசிகர்கள் நிறைய பேர் உருவானதுனால ஸ்மிதா அப்படிங்கிற பெயரோட சில்க் அப்படிங்கிற பெயருமே ஒட்டிக்கிச்சு. அப்பத்துலேருந்தே அவங்க சில்க் ஸ்மிதாவாக மாறினாங்க, அழைக்கவும் பட்டாங்க. சில்க் ஸ்மிதா தமிழில் அறிமுகமானாலும் தமிழ் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழி திரைப்படங்கள்லையுமே நடிச்சிருக்கிறாங்க. படிப்பறிவு இல்லை அப்படின்னாலுமே எதையுமே உடனே பிடிச்சிக்கிற திறமை சில்க் ஸ்மிதாவுக்கு இயற்கையிலேயே இருந்திருந்துச்சு. இதன் காரணமாக தான் அவங்களால பல மொழிகள்லையுமே ரொம்பவே ஈஸியாக நடிக்க முடிஞ்சுது. இயக்குநர்களில் பாலு மகேந்திரா எப்போதுமே தனித்துவமானவர். அவருடைய இயக்கத்திலையும் கேமராவிலையும் நடித்தா சாதாரண அழகி கூட பேரழகியாக தெரிவாங்க. அப்படிப்பட்ட சூழலில் இயற்கையாகவே பேரழகியாக இருக்கிற சில்க் பாலு மகேந்திரா இயக்கத்தில் மூன்றாம் பிறை திரைப்படத்தில் பூர்ணம் விஸ்வநாத்துக்கு ஜோடியாக நடித்தாங்க. அதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம் சில்க் ஸ்மிதா எந்த டெம்ப்ளேட்டுக்குள்ளேயுமே அடங்காதவங்க அப்படிங்கிறது. தொடர்ந்து பல மொழிகளில் பல படங்களில் நடித்த சில்க் ஸ்மிதா காதலுக்காகவும் அன்புக்காகவும் ரொம்பவே ஏங்கினவங்க. அவங்க ஒருத்தரை காதலிக்கவும் செஞ்சாங்க. முக்கியமாக அவரை திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா தன்னுடைய மனசில் பெரிய மாளிகையை கட்டி வச்சுருந்தாங்க. ஆனால் திடீர்னு அவங்க தற்கொலை செஞ்சுக்கிட்டு இறந்து போயிட்டாங்க. அதுக்கு காரணம் சில்க் ஸ்மிதா காதலித்தவர் அவங்கள ஏமாத்திட்டாங்க. அதனால தான் இந்த தற்கொலை முடிவு அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் சில்க் ஸ்மிதா குறித்து நடிகை kushbu கொடுத்த பேட்டி பார்த்தீங்கன்னா இணையத்தில் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. அந்த பேட்டியில் பேசின kushbu, நான் சினிமா துறையில் பார்த்து பிரமித்த ஒரே நடிகை அப்படின்னா அது சில்க் ஸ்மிதா தான். அவங்க உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்ல குணம் படைத்தவங்க. எண்பதுகளில் நானும் அர்ஜுனும் ஒரு படம் போனோம். ஆனால் அந்த படம் முடியட முடிவடையலை.
அதில் சில்க்குக்கு முக்கியமான ரோல். அந்த படத்தோட ஷூட்டிங் அப்போ சில்க் வரும்போது அந்த ஸ்பாட்டே பரபரக்கும். யாரை பார்த்தாலும் மேடம் வராங்க மேடம் வராங்க இந்த மாதிரியா பரபரத்து போவாங்க. ஒரு நாள் அப்படி முதன்முறையாக சில்கை நான் பார்த்தேன். அப்போது நான் என்னோட வாயவே பிளந்துட்டேன். அவங்க மாதிரி இன்னொருத்தவங்க எல்லாம் வரவே முடியாது, கிடையவும் கிடையாது. இந்த மாதிரியா நடிகை சில்க் ஸ்மிதா குறித்து நடிகை kushbu பார்த்தீங்கன்னா உருக்கமாக ஒரு சில விஷயங்கள் படிக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுக்கு என்ன அப்படிங்கிறதையும், சில்க் ஸ்மிதா நடித்த திரைப்படங்களை உங்களுடைய ஃபேவரட் திரைப்படம் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.